Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி ஒரு அஷ்டமி பைரவர் வழிபாடு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். அஷ்டமி அன்று இதை உங்கள் கையால் தானம் செய்து பாருங்கள், உங்கள் கஷ்ட காலங்களை போக்கிவிடுவார் பைரவர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அஷ்டமி அப்படின்னாலே பைரவரை தொடர்ந்து வணங்கும் பொழுது நமது கஷ்ட காலங்கள் அனைத்தும் காணாமல் போகும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பயந்துக்கிட்டே இருப்பாங்க. அது மன பயம், மரண பயம், இந்த மாதிரி எந்த ஒரு பயமாக இருந்தாலும் அவர்கள் வந்து இந்த அஷ்டமிக்கு பைரவரை வணங்கலாம். அதுபோல் அடிக்கடி விபத்துகளில் சிக்குபவர்கள் பைரவரை அஷ்டமி என்று வணங்கினால் அந்த விபத்துகளிலிருந்து உங்களை காப்பாற்றுவார் காலபைரவர். மேலும் பல்வேறு நோய்களுக்கும் பல்வேறு பிரச்சனைகளுக்கும் தீர்வு வந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா தொடர்ந்து அஷ்டமிக்கு பைரவரை வணங்குங்க. நம்ம ஒவ்வொரு ப அஷ்டமிக்குமே ஒரு ஒரு பரிகாரம் வந்து சொல்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு தானம் பற்றி தான் சொல்ல போகிறோம். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் தீராத தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அடுத்து ஒரு பிரச்சனை முடிஞ்சுன்னா அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அதே போல் நோய் நொடிகள் இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, வாரா கடன் வசூலாகலை, நிறைய பணத்தை கொடுத்து நம்ம வந்து ஏமாந்துட்டோம். அதே போல் நம்மளை வந்து பணம் வாங்கிக்கிட்டு யாராவது ஏமாற்றிட்டாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நீங்கள் வந்து ஒரு ஜோசியர்கிட்ட போய் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து சொல்கிறது அஷ்டமி, ஒவ்வொரு அஷ்டமிக்கும் தவறாமல் பைரவரை போய் விளக்கு போட்டு நீங்கள் வந்து வழிபடுங்க. அந்த எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் தீரும், பணப்பிரச்சனையும் தீரும், வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் காணாமல் போகும். அதே போல் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த இருக்கக்கூடிய பகைவர், அந்த பகை வந்து விலகும், எதிரி தொல்லை நீங்கும், அந்த ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி தீய சக்தி தொந்தரவு வந்து நீங்கும். தொடர்ந்து பைரவரை வந்து வணங்கும் பொழுது இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரே கடவுள் காலபைரவர் தான். அதனால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் நீங்கணும் அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு அஷ்டமிக்குமே பைரவரை நினைத்து சின்ன எளிய ப பரிகாரங்கள் வழிபாடுகள் செஞ்சாலே போதும். இந்த மே மாதத்தில் அஷ்டமி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி திதி வந்து வருகின்றது. ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி வருவது மிக மிக விசேஷம். அதனால் இந்த அற்புதமான நாளில் நம்ம சொல்கிற இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் கோவிலுக்கு போய் இதை செஞ்சாலும் சரி, அல்லது வீட்டிலையே நீங்கள் பைரவரை நினைத்து ஒரு தீபத்தை ஏற்றிவிட்டு இதை செஞ்சாலும் சரி, இரண்டுமே உங்களுக்கு ஒரே பலன்களைத்தான் கொடுக்கும். நீங்கள் என்ன பிரச்சனை வந்து உங்களுக்கு தீரணும்னு நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக பைரவர் வந்து தீர்த்து கொடுப்பார். நீங்கள் வீட்டில் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் காலையில் எழுந்து அந்த குளித்து முடித்து விட்டு உங்கள் பூஜை அறைக்கு போய் பைரவர் படம்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. வீட்டில் பைரவரை நினைத்து ஒரே ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை வந்து ஏற்றிக்கொள்ளுங்கள். ஏற்றி விட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் ஒரு பிரசாதம் வந்து தயார் செய்யணும். அது உங்கள் கையால் நீங்கள் தான் வந்து செய்யணும். வீட்டில் தான், கடையிலேருந்துலாம் வாங்கக்கூடாது.
நிறைய மிளகு போட்டு வெண்பொங்கல் செஞ்சுக்கிறோங்க. அல்லது சிம்பிளாக மிளகு சாதமாக செஞ்சுக்கிறோங்க. அப்படி இது செய்ய முடியலை அப்படின்னா சிம்பிளாக தயிர் சாதம் வந்து நல்லா செஞ்சுக்கிறோங்க. இந்த இரண்டு சாதங்களில் ஏதாவது ஒரு சாதத்தை செஞ்சு உங்கள் பூஜை அறையில் அது வந்து அளவு உங்களுடைய இஷ்டம், உங்களால் எவ்வளோ செய்ய முடியுமோ அதை வந்து செஞ்சு பூஜை அறையில் அதை வச்சு பைரவரை மனமாற பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்து தீரணும் அப்படின்னா அதை வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். அல்லது என்ன வரம் வேண்டுமோ அதை வந்து கேளுங்க. எதற்காக நீங்கள் பைரவரை வணங்குறீங்களோ அதை வந்து நல்லா பிரார்த்தனை செஞ்சுட்டு இதை வந்து நெய்வேத்தியமாக உங்கள் பூஜை அறையில் வச்சு நீங்கள் வந்து வழிபட்டுட்டு இதை வந்து தானம் வந்து செஞ்சிடணும். இந்த அஷ்டமி நாளில் அதை வந்து ஒரு நாலு பேருக்கு உங்கள் கையால் நீங்கள் அக்கம் பக்கத்தில் கொடுத்தாலும் சரி, அல்லது ஒரு டப்பாவில் போட்டு ஏழை எளியவர்களுக்கு ரோட் சைடு இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் நீங்கள் கொடுத்தாலும் சரி, அது உங்களுடைய இஷ்டம். இதே நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த பிரசாதத்தை நீங்கள் தயார் செய்து அந்த மிளகு சாதமோ வெண்பொங்கலோ அல்லது தயிர் சாதமோ தயார் செஞ்சு கோவிலுக்கு போய் அங்கே வந்து அந்த பைரவர் சன்னதி முன்பாக வச்சு வழிபட்டுட்டு நீங்கள் அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்களது கையால் இதை வந்து கொடுங்க. இது ஒரு எளிமையான பரிகாரம், ஆனால் பல்வேறு பல பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும் அற்புதமான ஒரு பரிகாரம். தானம் செய்வது அப்படின்றது, அதுவும் உணவு தானம் செய்வது அப்படின்றது மிகப்பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு வந்து கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கும். நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய இந்த தானம் பைரவருக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். மனம் குளிர்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் போக்கி விடுவார். அது எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, நம்ம சொன்ன மாதிரி உங்களுக்கு இப்போ தொடர்ந்து நீங்கள் வந்து விபத்தில் சிக்கிக்கிட்டு இருக்கீங்க, பைக்கில் போகையில் திடீர்னு காலில் அடிபட்டுருது, எவ்வளோ கவனமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் இரத்த காயம் ஏற்படுகின்றது அப்படின்னா இதை முயற்சி பண்ணி பாருங்கள். அதே போல் தீராத நோய் நொடியால் அவஸ்தைப்படுறவங்க, மன பயம், ஒரு வித மன பயத்தாலே இருக்கிறவங்க, எதற்காக பயப்படுறீங்கன்னே தெரியாது, ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை கோளாறு, எதிரிகளால் தொடர்ந்து பிரச்சனை இருக்குது, நிம்மதியே கிடையாது, கடன் பிரச்சனை இருக்குது, நம்ம காசு பணத்தை நிலத்தை வந்து எடுத்துக்கிட்டு நம்மளை ஏமாற்றிட்டாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரே பரிகாரம் இந்த அஷ்டமி பைரவர் வழிபாடு. அதற்காக நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் எளிமையாக அந்த தானத்தை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த அனைத்து பிரச்சனைகளையும் இருந்த இடம் தெரியாமல் தூள் தூளாக்கி விடுவார் காலபைரவர். அதனால் காலபைரவரை மனதுக்குள் நன்றாக வணங்கி மனமாற பிரார்த்தனை செஞ்சு ஓம் காலபைரவராய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தையும் அன்னைக்கு சொல்ல மறக்காதீங்க.
இந்த பரிகாரத்தையும் செஞ்சுக்கிட்டே வாங்க. பிரதிபலனை எதிர்பார்க்காமல் நீங்கள் வந்து காலபைரவரை வணங்கி நீங்கள் இதை ஒவ்வொரு அஷ்டமிக்குமே செஞ்சு பாருங்கள். ஒரு நாலஞ்சு முறை செஞ்சதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை எந்த கஷ்டமும் உங்களை வந்து அண்டாது. நிச்சயமாக காலபைரவர் உங்களுக்கு காவலாக இருப்பார். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்கள் பரிகாரங்கள் தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.